நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். அன்பிற்கினிய நண்பர்களே, நாம் திருவாசகத்தை, அந்த தேனை சுவைத்து வருகிறோம். இறைவன் எளியவனாய் மாணிக்க வாசகருக்கு அருள் தந்து நாம் எல்லாம் உய்யுமாறு அருளிய இந்த அருமையான திருவாசகத்தை படிப்பதற்கு, கேட்பதற்கு நாம் பேறு பெற்றிருக்க வேண்டும். என்னை போன்று திருவாசகத்தில் அண்மையில் ஆர்வம் கொண்டு படித்து வருபவனுக்கு நான் புரிந்த வகையிலே என்னுடைய மொழியிலே நண்பர்களுக்கு உதவி புரியத்தான் இந்த வெளியீடு. நண்பர்களே, இறைவனை பாடுவது புண்ணியம் சேர்ப்பதற்கோ எனக்கு இந்த உலகத்தில் வேண்டிய பொருளை வாங்குவதற்கோ அல்ல. என்னுடைய மனம் நிம்மதி அடைய வேண்டும். மனதில் இறைவன் அருள் எப்பொழுதும் நிலைத்து இருக்குமாறு நான் வாழ்ந்த வாழ்க்கையில் இதுவரை பெற்ற அனுபவங்களை எல்லாம் கடந்து ஒரு நிம்மதியான நிலை வேண்டும் என்பதற்கு உதவுகின்றது. அந்த வகையிலே திருவாசகத்தின் திருச்சதக பகுதியிலே காருண்யத்து இரங்கல் என்னும் தொகுதியிலே மாணிக்க வாசகர் இறைவனின் கருணை இருந்தால்தான் உயிர்கள் பிறவியை அறுக்க முடியும், உயிர்கள் தாமே செய்து பிறவியை அகற்ற முடியாது என்று கூறுகிறார். முதல் பாடல், ஒருவனே போற்றி ஒப்பில் அப்பனே போற்றி வானோர் குருவனே போற்றி எங்கள் கோமள கொழுந்து போற்றி வருகவென்றென்னை நின்பால் வாங்கிட வேண்டும் போற்றி தருகனின் பாதம் போற்றி தமியனின் தனிமை தீர்த்தே. இந்த பாடல் மிக எளிமையான பாடல் தான். அதனால் பதப்பொருள் அதிகமாக நமக்கு தேவைப்படாது. இருந்தாலும் ஒருவனே தனி முதல்வனே, ஒப்பு இல் அப்பனே, நிகரில்லாத தந்தையே, வானோர் குருவனே, தேவர்களுக்கு குருவானவனே, எங்களுடைய கோமலம் கொழுந்து அழகிய சோதியே வாங்கிட வேண்டும் என்பால் அழைத்து நீ என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமியனேன் துணையில்லா எனது தனிமை தீர்த்து, தனிமையை களைந்து நின் பாதம் தருக, உன்னுடைய திருவடி துணையை தருவாயாக.
ஒருவனே தேவன் ஆதலால் ஒருவனே என்கிறார். இறைவன் என்றும் அழியா தன்மை உள்ளவனாதலால் ஒப்பில் அப்பனே என்று சொல்லுகிறார். மாறாத அழகுடைமை பற்றி சொல்லும்போது கோமல கொழுந்து என்கிறார். கொழுந்து துளிர் விட்டு கொண்டே இருக்கும் அல்லவா? இறைவன் திருப்பெரும் துறையில் தனிமையில் விட்டு மறைந்தமை எண்ணி வருந்ததனால்தான் தமியனேன் என்று சொல்கிறார். தனிமையை போக்கி தம்மை ஆட்கொள்ள வேண்டும், தனிமை தீர்த்து வருக என்று நின்பால் வாங்கிட வேண்டும் என்று சொல்கிறார். இதனால் இறைவன் திருவடியே உயிர்களுக்கு சிறந்த துணை என்பதை கூறுகிறார் மாணிக்க வாசகர். அடுத்த பாடல். தீர்ந்த அன்பாய அன்பர்க்கவரினும் அன்ப போற்றி, பேர்ந்து என் பொய்மை ஆட்கொண்டு அருளிடும் பெருமை போற்றி, வார்ந்த நஞ்சு ஐன்று வானோர்க்கு அமுதம் ஈ வள்ளல் போற்றி, ஆர்ந்த நின் பாதம் நாயர்க்கு அருளிட வேண்டும் போற்றி. தீர்ந்த என்றால் முதிர்ந்த, அன்பு ஆய அன்பர்க்கு, அன்பே வடிவமான அடியாரிடத்தே அவரினும் அன்பு, அவரை பார்க்கிலும் மிகுந்த அன்புடையவனே, என் பொய்மை பேர்ந்தும் என்னுடைய பொய்மை நீங்கவும் ஆட்கொண்டு அருளிடும், அடிமையாக கொண்டு அருள் செய்யும் பெருமை பெருந்தன்மைக்கு வணங்குகிறேன். வார்ந்த நஞ்சு, பாற்கடலில் பரவி எழுந்த நஞ்சை ஐன்று, அதாவது ஒன்று, வானோர்க்கு அமுதம் ஈ அமுதத்தை கொடுத்த வள்ளல் வள்ளலே, ஆர்ந்த நின் பாதம் எங்கும் நிறைந்த உன் திருவடியை நாயேற்கு அருளிட வேண்டும், நாயின் தன்மையுடைய சிறியேனுக்கு ஈந்திட வேண்டும் என்ன பணிவான வேண்டுகோள் பாருங்கள். தீர்ந்த அன்பாவது கண்ணப்பர் அன்பை ஒப்பதோர் அன்பு. அன்பாய அன்பர் எனப்படுவர். அன்பு வேறு அன்பர் வேறு என்பது இல்லாமல் அன்பே வடிவெடுத்தால் போன்றவர் அவர், கண்ணப்பர் போன்றவர். அந்த மாதிரியான அன்பர். அடியார் பொருட்டு இறைவன் செய்த அருட்செயல்களை எண்ணி அன்பருக்கு அவரினும் அன்ப என விளித்தார் மாணிக்க வாசகர். அன்பருக்காக இறைவன் அன்பு செலுத்தியதை கண்ணப்பரது கையை அம்போடும் அகப்பட பிடித்து நில்லு கண்ணப்பா, நில்லு கண்ணப்பா, என் அன்புடை தோன்றலே நில்லு கண்ணப்பா என்று அருளியதால் நாம் அதை உணரலாம். தீமை பயக்கம் நஞ்சை தான் உண்டு நன்மை பயக்கும் அமுதத்தை தேவர்களுக்கு ஈந்தமையால் தான் இறைவனை வள்ளல் என்கிறார் மாணிக்க வாசகர். இதனால் இறைவன் அடியார் பொருட்டு தீமையை தான் ஏற்றுக்கொண்டு நன்மையே புரியும் கருணையாளன் என்பது கூற வருகிறார் மாணிக்க வாசகர். அவன் நன்மையும் தீமையும் கடந்தவன், அது வேறு.
அடுத்த பாடல். போற்றியிப்புவனம் நீர் தீ காலோடு வானமானாய், போற்றிய உயிர்க்குத் தோற்றம் ஆகினி தோற்றமில்லாய், போற்றியல் ஆவும் உயிர்க்கும் ஈராய் ஈரின்மையானாய், போற்றி ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா புணர்க்கையானே. இப்புவனம், அதாவது இந்த நிலம், நீர், தீ, நெருப்பு, காலோடு காற்றுடன் வானம் ஆனாய், விண்ணும் ஆனவனே, எவ்வுயிர்க்கும், அதாவது எல்லா வகையான படைக்கப்பட்ட எல்லா உயிர்கட்கும் தோற்றமாகி பிறப்பதற்கு காரணமாகி நீ தோற்றமில்லாய், நீ பிறத்தல் இல்லாதவனாகி போய்விட்டாய். எல்லா உயிர்க்கும் ஈறு ஆய் ஒடுங்கும் முடிவிடமாகவும் ஆகியிருக்கிறாய், ஈறு இன்மை ஆனாய். ஆனால் நீ எங்கும் ஒடுங்குதல் இல்லாதவன், முடிவில்லாதவன். ஐம்புலன்கள் நின்னை புணர்கிலா, உன்னை பற்றாத புணர்க்கையானே நிலையை உடையவனே என்று வணங்குகிறார். உயிர்களுக்கு அவற்றின் வினைக்கு ஈடான உடம்பு முதலியவற்றை கூட்டுவிப்பது தோற்றம், அவற்றை பிரிப்பது ஈறு. இறைவன் இவ்விரண்டையும் பேர் ஊழியின் முதலிலும் இறுதியிலும் நிகழ்த்துகின்றான். ஆதலின் எவ்வுயிர்க்கும் தோற்றமாகி எல்லா உயிர்க்கும் ஈராய் என்று கூறுகிறார். சங்கார கடவுளான அந்தம், அதாவது சிவஞான போதத்தில் சொல்லுகிறது போல, ஒடுக்கம் செய்வானை ஈறு என்று சொல்லுகிறார். உலகத்தோடு புணர்ந்திருக்கும் அதற்கு அப்பாற்பட்டவன் இறைவனாதலின் ஐம்புலன்கள் புணர்கிலா புணர்க்கையானை என்று சொல்லுகிறார். புலன்கள் என்றது பொறிகளை. இதனால் இறைவன் உலகத்தோடு தோய்ந்தும் தோய்வர நிற்கின்றான் என்பதை மாணிக்க வாசகர் எடுத்து காட்டுகிறார். என்ன நண்பர்களே, இத்துடன் காருண்யத்து இரங்கலில் 10 பாடல்களையும் நிறைவு செய்துவிட்டோம். அடுத்த பகுதி ஆனந்தத்து அழுந்தலாகும். அதை வரும் நாட்களில் படித்து இன்புறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பன் நாகராஜன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.